ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் அமாவாசையாக வருகின்ற பதினொன்றாம் தேதி காணப்படுதுங்க. அதுவும் அன்று வியாழக்கிழமையோடு வந்திருப்பது தான் விசேஷம். ஏன்னா பொதுவாகவே நம்ம வியாழக்கிழமையில குபேர வழிபாடு செய்வதை வந்து வழக்கமாகவே கொண்டிருப்போம். அது தினம் அமாவாசையோடு வந்திருப்பதால இன்னும் நமக்கு விசேஷ பலன்களானது கிடைக்குங்க. இத்தகைய சிறப்புமிக்க இந்த நன்னாளில் எப்படி நம்ம குபேர பூஜையெல்லாம் செய்ய வேண்டும், குபேரருக்கு உகந்த ஒரே ஒரு இலை போதுங்க. இந்த இலையை வைத்து நீங்கள் வேண்டுதல் வைத்தா கண்டிப்பாக உங்களது வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த இலை என்ன அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை தோறும் அதுவும் குபேர காலத்தில் குபேர வழிபாடு செய்வதால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன் குபேர காலம் குபேரர் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, குபேரர் அப்படின்றவர் நம்மளுடைய பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடியவர். அவருக்கு உகந்த நாளாக வியாழக்கிழமை தாங்க பார்க்கப்படுது. இவரை நீங்க வாரம் வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமையில குபேர காலத்துல வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பண மழையானது பொழிய செய்யும். அதாவது இந்த குபேர காலம் அப்படின்றது எந்த நேரம் அப்படின்னா மாலை நேரம் ஐந்து மணிலிருந்து எட்டு மணி வரை இருக்கக்கூடிய காலகட்டம் தான் குபேர காலம். வியாழக்கிழமை தோறும் வடக்கு திசை பார்த்தவாறு நீங்கள் ஐந்து டு எட்டு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடுகள் செய்து பாருங்க. தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். இப்படி குபேர பூஜை செய்யக்கூடியவர்கள் என்ன மாதிரியான கலரை யூஸ் பண்ணணும் அப்படின்னா க்ரீன் கலர் தாங்க யூஸ் பண்ணணும். ஏன்னா குபேரருக்கு உகந்த நிறம் அப்படின்னா அது பச்சை நிறம் தான். இப்போ குபேர வழிபாடு செய்யக்கூடியவங்க பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா தவறாமல் க்ரீன் கலரில் இருக்க மாதிரி உங்களுடைய சாரீ வியர் பண்ணிக்கோங்க. ஆண்களாக இருக்கீங்கன்னா வேஷ்டி வந்து க்ரீன் கலரில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ குபேர தீபம் ஏற்றக்கூடியது கடைகளில் எல்லாம் குபேர தீபம்னே விற்குங்க. அது உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அகல் தீபத்தில் வச்சு தான் நாங்கள் தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்னாலும் ஏற்றலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்படி தீபம் ஏற்றக்கூடிய அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்துக்கோங்க. அதில் போடக்கூடிய திரியானது பச்சை நிற திரி தாங்க போடணும். பச்சை நிற திரி எங்கே கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் இப்போ கிடைக்கும். நீங்கள் போய் அங்கே வாங்கிக்குவாங்க. குபேரருக்கு ஏற்றக்கூடிய தீபத்தில் மட்டும் பச்சை நிற திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இதனோடு அன்றைய தினத்தில் குபேரருக்குரிய விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அர்ச்சனையும் வந்து செய்யலாங்க. அர்ச்சனை செய்யும் பொழுது அதில் என்ன பொருள் யூஸ் பண்ணும் அப்படின்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய விபூதியை பயன்படுத்தி நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யுங்க. வியாழக்கிழமையில குபேர பூஜை செய்யணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா புதன்கிழமையிலே வந்து உங்களுடைய வீடு, பூஜை அறை அப்படின்னு எல்லா இடங்களையும் வந்து சுத்தம் செய்துக்கோங்க. குறிப்பாக பூஜை அறையில் வாசனை நிறைந்த மலர்களை வந்து வைங்க. குபேரருக்கு உரிய திசை வடக்கு திசை. அதனால் நீங்கள் தீபமும் வந்து வடக்கு திசை பார்த்தவாறு தாங்க ஏற்ற வேண்டும். இல்லை உங்ககிட்ட குபேரருடைய படம் வச்சுருக்கீங்க, விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வடக்கு திசை பார்த்தவாறு வைத்துக்கோங்க. நீங்கள் குபேரருக்காக ஏற்றக்கூடிய தீபம் இருக்கு இல்லைங்களா, அந்த தீபத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய் விதை போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதையெல்லாம் உங்களுக்கு பணத்தை வந்து வசியம் செய்து தரக்கூடிய ஆற்றல் நிறைந்த பொருட்கள், ரொம்பவே வந்து நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியது. அதனால தீபம் ஏற்றும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய தவறிடாதீங்க. அடுத்ததான் நீங்கள் இப்படி தீபம்லாம் ஏற்றி முடிச்சிட்டீங்க. இப்போ என்ன ஒரு மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படின்னா ரொம்பவே எளிமையான ஒரு மந்திரம் தாங்க. ஓம் குபேராய போற்றி. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தவறாமல் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. இதே போல உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, அதாவது கோடி கடனும் தீர்ந்து போவதற்கு இந்த ஒரே ஒரு இலை போதுங்க. அந்த ஒரு இலை என்ன அப்படின்னா வில்வ இலை தான். வில்வ இலைக்கே ரொம்பவே நிறைய சக்திகள் காணப்படுதுங்க. சிவனின் அம்சம் நிறைந்த இலை அப்படின்னா அது இந்த வில்வ இலையை தான் சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு இந்த வில்வ இலையை பயன்படுத்தலாம். குறிப்பாக பூஜை அறையில் நீங்கள் வில்வ இலைகளை வந்து வைத்திருப்பது விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லப்படுது. இப்போ இந்த வில்வ இலையை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வில்வ இலையை நீங்கள் அர்ச்சனைக்கு தாங்க பயன்படுத்த போறீங்க. உங்களுக்கு காயத்ரி மந்திரம் தெரியும் அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இந்த இலைகளை கொண்டு நீங்கள் குபேரரை வந்து அர்ச்சனை செய்யுங்க. இந்த இலை உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அதை பொறுத்து நீங்கள் அர்ச்சனை செய்துக்கோங்க. அதாவது எண்ணிக்கையில் வந்து உங்களுக்கு அதிக அளவில் இலை கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நூற்றி எட்டு முறை கூட இந்த அர்ச்சனையை வந்து சொல்லலாம். இல்லை எனக்கு கம்மியாக தான் இலை கிடைச்சிருக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மூன்று முறை இல்லை இருபத்தி ஏழு முறை ஐம்பத்தி நான்கு அப்படின்ற எண்ணிக்கையில் வர மாதிரி பார்த்துட்டு நீங்கள் அர்ச்சனை வந்து செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் அர்ச்சனை செய்யும் பொழுது குபேரருக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைக்கணும் அப்படின்னா சம்பா ரவை அப்படின்னு சொல்லக்கூடியது கடைகளில் கிடைக்குங்க. வாங்கிட்டு வந்து அதில் நீங்கள் பாயாசம் செய்து வைக்கலாம். அப்படி இது போன்ற பொருட்களை வாங்க முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவை கொண்டு வெல்லம் சேர்த்து ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்யுங்க போதும். இப்போது நம்ம குபேரருக்கு வில்வ இலைகளின் மூலமாக அர்ச்சனை செய்திருப்போம் இல்லையா, அந்த இலைகளை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இடங்களிலும் இந்த இலையை போய் எடுத்துகிட்டு போய் வைங்க. நிறைய இலை கிடைச்சிருக்கு அப்படின்னா எல்லா இடத்துலையும் வைங்க. இல்லை கொஞ்சமாக தான் எங்கள்கிட்ட இலை இருக்குன்னா குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் மட்டும் நீங்கள் வைத்துக்குவது விசேஷமானது. அந்த வகையில் நீங்கள் குறிப்பிட்டு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பண பெட்டி வைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல வைங்க. பீரோ இருக்குன்னா பீரோவில் வைக்கலாம். சமையல் அறையில் நீங்கள் அன்னபூர்ணி தாயாரினுடைய விக்கிரகம் வச்சுருக்கீங்க, படம் வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடியும் இந்த வில்வ இலையை வந்து வைக்கலாங்க. நிறைய வ உங்கள்கிட்ட இலை கிடைச்சிருக்கு அப்படின்னா மாவிலை தோரணம் கட்டுவோம் இல்லையா, அது போல் நீங்கள் கட்டி கூட உங்களுடைய வீட்டினுடைய நில வாசலில் வந்து கட்டி விடலாம். அந்த அளவுக்கு இல்லை கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா வீட்டோட நில வாசப்படியில் போய் கொஞ்சம் வைங்க. அது இல்லாமல் உருளி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா அந்த உருளிலையும் கூட நீங்கள் இந்த வில்வ இலைகளை வந்து போட்டு வைக்கலாம். இப்படி வீட்டினுடைய நில வாசல்லே வைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு ஏற்படக்கூடிய கெட்ட சக்திகளானது நீங்கி போகும், பண திருஷ்டியானது விலகிடுங்க. நாணயம் வைத்து அதன் மேலே கூட வில்வ இலைகளை வச்சு வழிபாடுகளை எல்லாம் செய்யலாம். ரொம்பவே நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வீட்டில் நம்மளுடைய பூஜை அறையில் கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு போன்றவை வைத்திருக்கோம்னா அது மேலேயுமே கூட வைக்கலாங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. அடகு வைத்திருக்கக்கூடிய நகையை வந்து மீட்க வேண்டும். இல்லைன்னா பணம் வைத்திருக்கக்கூடிய பெட்டியில் வைக்கிற மாதிரி இருந்தால் சிகப்பு நிறத்தில் இருக்கும் இல்லையா, அந்த பெட்டிக்குள்ளே வந்து இந்த இலையை வந்து வைங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய அடகுல இருக்கக்கூடிய நகையானது மீட்பதற்கான வழி எல்லாமே வந்து பிறக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் தவறாமல் வந்து நீங்கள் செய்யுங்க. மேலும் உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி போகணும் அப்படின்னு குபேரரை வந்து மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. குபேரருடைய வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அத்தனை விதமான செல்வங்களும் வந்து சேரும். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டத்தில் நீங்கள் இருந்தீங்கனாலும் தவறாமல் குபேரருக்கு மட்டும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. பண தேவைகள், பண பிரச்சனைகள் இது போன்ற எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படாது. இதெல்லாம் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறைகள் தாங்க. இது நிறைய பேர் செய்து பலனடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையும் கூட. தவறாம நீங்களும் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்து பாருங்க. குபேரருடைய அருளாசி உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்குங்க.
மேலும் இது போன்ற வழிபாடு முறைகள், பூஜைகள், பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட முதல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தாங்க அந்த விஷயம் வந்து நமக்கு வெற்றியடையும். உண்மையாலுமே நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும், உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முறை அமைய வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு வந்து செய்யுங்க. அப்பதான் வந்து நல்லபடியாக அமையும். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் அப்படின்னு யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. இவங்க தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இது போல வியாழக்கிழமை தோறும் தொடர்ந்து குபேரர் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க தவறாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே ஓம் குபேராய போற்றி அப்படின்ற மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸில் தவறாம மூன்று முறை வந்து பதிவு செய்திடுங்க. குபேரருடைய அருளாசி உங்களுக்கும் பரிபூர்ணமாகவே கிடைக்கும். ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம், எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். குறிப்பிட்டு வியாழக்கிழமை தோறும் குபேர காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாலை நேரத்தில் சொல்லுவதால் நல்ல ஒரு பலன்களை நம்மளால் கண்டிப்பாக பெற முடியும். தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய சேனல்ல நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்கள் வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.